வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஷகிலா செந்தில். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இந்த பதிவு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் ஆரம்பித்தாலே குழந்தைங்களுக்கு கண்டினியூஸாக வந்து எக்ஸாம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும் ஒவ்வொரு கிளாஸ்க்காக. ஆல்ரெடி பார்த்தீங்களா +1 +2க்கு வந்து எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 10த்துக்கு வந்து 28ன்னு நினைக்கிறேன், மார்ச் 28. என்னுடைய தம்பி மகளும் என்னுடைய தங்கை மகனும் வந்து 11த்தும் 10த்தும் எழுதிட்டுருக்காங்க. அதனால் அவங்க வந்து எங்கிட்ட கேட்டாங்க, என்ன வழிபாடு செய்யறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சேர்த்தே நான் இதை வந்து ஒரு பதிவாகவே வந்து சொல்லிடுறேன். எனக்கு தெரிஞ்சது, நான் என்னுடைய பையனுக்கு ஹரிஷ் வந்து எக்ஸாம் எழுதும்போது என்னெல்லாம் நான் என்னுடைய வீட்டில் செஞ்சேன், பூஜை செஞ்சேன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க, ரொம்ப ரொம்ப எளிமையான பூஜை தாங்க. நீங்கள் வந்து இந்த வீடியோலேயே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப எல்லாராலையுமே இதை வந்து செய்ய முடியும். குழந்தைகள் படிப்பு, உழைப்பு இதையும் தாண்டி பெற்றவங்களுடைய ஒரு வேண்டுதலும் இருக்கணும். அதனால தான் சொல்லுவாங்க, குலதெய்வ பூஜை பண்ணுங்க, நம்ம பெரியவங்க போயிட்டு நீங்கள் வந்து பெரியவங்களை ஆசீர்வாதம் பண்ணிக்கிங்க. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து அதனால தாங்க நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சாங்க. இதுக்கு பெருசாக ஒன்றும் கிடையாதுங்க. முதல்ல நான் எப்போவுமே சொல்கிறது முழு முதற் தெய்வமான விநாயகர் பெருமான் தாங்க. புத்தி, கல்வி எல்லாத்துக்குமே அவர் தானே. அதனால தான் விநாயகர் கோவிலுக்கு போனால் நம்மளை வந்து கொட்டிக்க சொல்லுவாங்க அந்த காலத்துலேருந்தே. ஏன்னா நமக்கு வந்து அறிவு, புத்தி கூர்மையெல்லாம் வரணும் அப்படின்றதுக்காக தான். நீங்கள் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் உங்களால் முடிஞ்ச குழந்தைங்க, உங்கள் குழந்தைங்க எந்த கிளாஸ் படிக்கிறாங்கன்னு பார்த்துக்குங்க. அவங்க எக்ஸாம் டைம் அப்போ ஒவ்வொரு சனிக்கிழமையும் உங்களால் முடிஞ்சால் விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு வாங்க. வேறு எதுவுமே நீங்கள் வந்து பெருசாக விநாயகர் பெருமான் வந்து நம்மக்கிட்ட வந்து எதிர்பார்க்க மாட்டார். ஏன்னா குழந்தைங்க நிறைய பேர் வந்து 4 மணிக்கு 3 மணிக்கு எழுந்து படிப்பாங்க. இருந்தாலும் சம்டைம்ஸ் அவங்களுக்கு வந்து அந்த கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்பொழுது மறந்துடுவாங்க, இல்லை ஏதோ ஒன்று அவங்களுக்கு வந்து ஒரு தூக்க நிலை வந்துடும். அந்த மாதிரிலாம் இல்லாத அவங்களுடைய மைண்டும் அவங்களுடைய உடலும் வந்து ஒத்துழைக்கணும் இல்லைங்களா பரீட்சை நேரத்தில். அதுக்காக நீங்கள் வந்து நம்ம பெற்றோர்களும் இந்த வழிபாடு முறைகள்லாம் செய்யணும். நான் என்னுடைய மகன் ஹரிஷுக்கு வந்து நான் அந்த 3 வருஷமாக, அதாவது 10th 11th 12th நான் என்னுடைய பூஜைகள், என்னுடைய வழிபாடுகள் கண்டிப்பாக என் குழந்தைய வந்து அடுத்த கட்டத்துக்கு உயர்த்திருக்குதுன்னு தாங்க நான் வந்து சொல்லுவேன். ஒரு செவ்வாய்க்கிழமை, ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை கிடையாது, ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து நம்ம மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க, குங்குமத்தால் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. தொடர்ந்து 7 நாட்கள், நான் மறுபடியும் சொல்கிறேன், ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை செலக்ட் பண்ணிக்கிங்க, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை கிடையாது. அது தொடர்ந்து 7 நாட்கள் நீங்கள் வந்து அந்த பிள்ளையாருக்கு, அந்த குங்குமத்தாலான பிள்ளையாருக்கு ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு விநாயகர் வழிபாடு செய்யுங்க. நைவேத்தியம்னு பெருசாக வைக்கணும்லாம் அவசியம் கிடையாதுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. 7 நாள் இந்த பூஜையை செய்யுங்க. அதாவது இந்த செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்தா அடுத்த செவ்வாய்க்கிழமை 8 நாள் ஆகிடும். அந்த மாதிரி இல்லை, திங்கக்கிழமையோடு இந்த பூஜையை நீங்கள் முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகள் எல்லாருமே வெற்றிகரமாக வந்து தேர்வில் வெற்றி பெறுவாங்க. என்னுடைய ஆசீர்வாதமும்.